அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா வருடம் முழுவதும் நம்ம தொட்ட காரியம் எல்லாம் நமக்கு பொன்னாக மாறக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் இந்த ஒரு வஜீஃபாவை செஞ்சு வச்சுக்கிறீங்களோ அவங்களுக்கு பணப்பிரச்சனை இந்த வருஷத்தில் இருக்காது. அல்லாஹ் தாலா ரிசுக்கை அதிகப்படுத்துவான். நீங்கள் தொழில் செஞ்சாலும் சரி அல்லது சம்பளத்துக்கு போனாலும் சரி, உங்களோட வருமானம் பெருக்கெடுத்து ஓடும் இந்த வருஷத்தில். சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் அது உங்களுக்கு கிடைக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கே அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு வஜீஃபா தான் இந்த வருஷத்தில். பாருங்கள், இதை செஞ்சு முடிச்சிங்கன்னா கார், நகை, பணம், பங்களா போன்ற சொகுசான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். எனவே ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும், சொகுசாக வாழணும் அப்படின்னா இந்த வஜீஃபாவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பெண்கள் எல்லோருமே இதை ஒரு முறை செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பரக்கத் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் கண்கூடாக உணரலாம். அப்படிப்பட்ட அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப சின்ன வஜீஃபா தான், ஆனால் ரொம்ப அனுபவபூர்வமானது. இந்த வஜீஃபாவை கட்டாயம் துல்ஹஜ் பிறை 1, 2, 3 தான் நம்ம செஞ்சு முடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்படி நம்ம இந்த ஒரு பரக்கத்தான மாதத்தில் நம்ம இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நமக்கு பரக்கத் நிலவிக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் கண்கூடாக பாருங்கள். யாருமே இந்த 3 நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. 1, 2, 3 இந்த 3 பிறைக்குள்ளே இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வஜீஃபா தான். இந்த வஜீஃபாவை எப்படி செய்யணும் அப்படின்னா ஒரு குத்து அரிசியில் தான் நம்ம இதை பண்ண போகிறோம். அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு வச்சுருப்போம் இல்லையா, அந்த அரிசியை நீங்கள் ஒரு குத்து எடுத்து ஒரு தட்டத்தில் போட்டு உங்கள் முன்னாடி வச்சுருங்க. நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு சூரா கௌசர் இருக்கு இல்லையா, இன்னா ஆத்தைனா கல் கௌசர், இந்த சூறாவை ஒரே இருப்பில் 7 முறை ஓதி அந்த அரிசியில் ஊதிடுங்க. அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை மிகச்சரியாக நீங்கள் உச்சரித்து நீங்கள் ஓதணும். அது எப்படி அப்படின்னா யா ரஸா குல்லாஹு சமது, இப்படித்தான் நீங்கள் ஓதணும். மூணையுமே சேர்த்து தான் நீங்கள் ஓதணும், மூணையும் பிரித்து ஓதக்கூடாது. யா ரஸாக் அப்படின்னா ரிசுக் அளிக்கக்கூடியவனே, சமத் அப்படின்னா தேவைகளற்றவனே. இதை யா ரஸா குல்லாஹு சமது மூன்றையும் சேர்த்து 70 முறை ஓதி அந்த அரிசியில் நீங்கள் ஊதிக்கணும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா ரிசுக் அளிக்கக்கூடிய அல்லாஹுவே தேவையற்றவனாக இருக்கிறான். எனவே இந்த ஒரு திக்ரில் நமக்கு ரிசுக்கும் அதிகமாக கிடைக்குது. ரிசுக் அப்படின்னா வெறும் பணம் காசு மட்டும் கிடையாது, நமக்கு அல்லாஹ் கொடுத்த எல்லா நியாமத்துக்களுமே ரிசுக்கு தான்.
அதனால் எல்லா தேவைகளையும் உள்ளடக்கியது தான் இந்த வஜீஃபா. இந்த வஜீஃபாவை நம்ம செஞ்சோம் அப்படின்னா வெறும் பணம் மட்டும் நமக்கு பரக்கத்தாக கிடைக்க போகிறது இல்லை, நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் கூட நமக்கு நடக்கும். நமக்கு எல்லாமே நலவாக நடக்கும். இந்த வருஷம் பாருங்க, நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், நீங்கள் நினச்சதில் வெற்றியை நீங்கள் அடைந்தே தீருவீங்க. இன்னும் இந்த வருஷத்தில் எனக்கு இந்த தேவை மிச்சம் இருக்கா, அந்த தேவை மிச்சம் இருக்குன்னு ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா தேவைகளற்றவனே அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்ந்து நம்ம இந்த திக்கரை ஓதுறோம். அப்படி இருக்கும்போது அல்லாஹாலா நம்முடைய தேவைகளை விட்டு வைப்பானா என்ன? எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த அமலை நீங்கள் முடிங்க. இது நீங்கள் வெறும் பரக்கத்துக்காக செஞ்சால் கூட உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் நலவை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். எல்லாமே உங்களுக்கு கைவசமாக இருக்கும், எல்லாமே கூடி வரும். இவ்வளோ நாளாக தடைப்பட்ட காரியங்கள் கூட இனி நடக்க தொடங்கும். இது ஒரு பரக்கத்தான ஒரு அமல், ஆலிம்கள் கற்றுத்தரக்கூடிய ஒரு அமல். இந்த 3 நாளில் தான் நீங்கள் முடிக்கணும். எனவே யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது இந்த சூறாவை நம்ம 7 முறை ஓதி ஊதிட்டோம். அதற்கு பிறகு யா ரஸாக்குல்லாஹு சமத் அப்படிங்கிற திக்கரையும் 70 முறை ஓதி ஊதிட்டோம். நீங்கள் இந்த திக்கரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் 3 முறை தரூதை இப்ராஹிம் சலவாத்தையும் நீங்கள் ஓதி அதில் ஊதிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது அந்த அரிசி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, எவ்வளோ வச்சுருப்பீங்க? ஒரு 10 கிலோ இருக்கா, 5 கிலோ இருக்கா, அல்லது 2 கிலோ இருக்கா, அல்லது 1 கிலோ தான் இருக்கா, பரவாயில்ல. அந்த ஓதப்பட்ட அரிசியை கொண்டு போய் அதில் போட்டுருங்க. இந்த அரிசி தீர தீர நீங்கள் மறுபடியும் வாங்கினீங்க அப்படின்னா அந்த அரிசியில் கொஞ்சம் பிடிச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப வலிச்சு போட்டு நீங்கள் சமைக்காதீங்க. தீர்ற வரைக்கும் நீங்கள் சமைக்காதீங்க. ஏன்னா இந்த ஓதப்பட்ட அரிசி உங்களுக்கு வருடம் முழுவதும் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் இந்த ஓதப்பட்ட அரிசியை நீங்கள் ஒரு 10 கிலோ அரிசி வச்சுருக்கீங்க, அதில் போடுறீங்க அப்படின்னா கடைசி நாள் தீரப்போகுது, வலிச்சு போடாதீங்க. ஒரு 10 அரிசிவாவது விட்டுட்டு அதுக்கு மேலேயே நீங்கள் வாங்க போகிற புது அரிசி அதில் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பரக்கத் வாய்ந்த ஒரு அமலாக இருக்கும். கண்கூடாக நீங்கள் இதனுடைய பலனை இந்த வருஷம் பார்ப்பீங்க. எனக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது, பரக்கத்தாக இருக்குது, அல்லாஹத்தாலா பணம் இல்லை, என் கையை வெறும் கையாக விடலை அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. அந்த அளவு இது ஒரு ரிசுக்கை வாரி வழங்கக்கூடியது. ஆலிம்கள் கற்றுத்தந்த அற்புதமான ஒரு அமல். பெண்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. 1, 2, 3 இந்த அமலை முடிங்க. பீரியட்ஸாக இருந்தது அப்படின்னா இன்ஷால்லா நாளைக்கு முடிங்க, அல்லது அடுத்த நாள் நீங்கள் முடிச்சுக்கோங்க. 3 நாளைக்குள்ளே இதை நீங்கள் செய்யுங்க. இதை தூய்மையான நிலையில் இருந்து தான் செய்யணும். ஏன்னா நம்ம ஒரு சூறாவை ஓத போகிறோம் இல்லையா, நம்ம தூய்மையாக தான் இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் பரக்கத் அதிகமாக இருக்கணும். இந்த வருஷம் எங்களுக்கு கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நாங்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா இந்த அமலை நல்ல முறையில் நிறைவு செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உங்களுக்கு இந்த வருஷம் சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் தொடங்கி வைப்பான். இது வரைக்கும் என்னோட வாழ்க்கை வாழவே பிடிக்கல அப்படின்னாலும் இந்த வருஷம் இந்த அமலை செஞ்சு பாருங்க. கார், பங்களா, நகை, பணம், சந்தோஷமான உறவுகள், அன்பு, பாசம் எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சுன்னு நிம்மதியாக உங்கள் குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு அல்லாஹுக்கு நீங்கள் நன்றியும் சொல்வீங்க. அந்த அளவு உங்களுடைய வாழ்க்கையை இந்த வருஷம் அல்லாஹ் புரட்டி போடுவான். எனவே இந்த மிகச்சிறப்பான ஒரு அமலை நாம் அனைவருமே செய்து இதனுடைய சிறப்பை கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய கடன்களையும் லேசாக்கட்டும், நம் அனைவருடைய கஷ்டங்களையும் லேசாக்கட்டும். இன்னும் நமக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் அன்பையும் உறவுகளையும் ஈமானையும் மலை போல் பொழியச் செய்யட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.